Praise the Lord. இன்றைய வேத தியானம் ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். கடந்த ரெண்டு நாட்களாய் கூட வேதத்தில் இருக்கிற மூன்று ஜெபங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது ஒரு ஜெபம், தனி ஜெபம். தன்னுடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்தும் தன்னுடைய அழைப்பை குறித்தும் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள இந்த தனி ஜெபம் நம் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம் என்று சொல்லி நாம் தியானித்தோம். நேற்றைய தினத்துல குடும்ப ஜெபத்தை குறித்து நாம் பார்த்தோம். குடும்ப ஜெபம் நம் பிள்ளையினுடைய எதிர்காலத்தை குறித்தும் நம்முடைய ஆசீர்வாதத்தை குறித்தும் நம்முடைய பாதுகாப்பை குறித்தும் இந்த குடும்ப ஜெபம் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது நாம் தியானித்தோம். இந்த நாட்களிலுமாய் கூட சபை ஜெபம் என்றதான அந்த ஜெபத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையில தனி ஜெபமும் குடும்ப ஜெபமும் முக்கியமா இந்த சபை ஜெபம் இருக்கும் என்று சொன்னால் அந்த சபை ஜெபத்தின் மத்தியில கர்த்தர் உடனடியாக விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் பன்னெண்டாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அங்க ஏரோது ராஜா சில சபையில இருக்கிற மனுஷங்களை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோப பட்டயத்தினால் கொலை செய்கிறாரு. பின்பு பேதுரு என்ன பண்றான்னா சிறைச்சாலையில பிடித்து கொண்டு போறான். ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அப்படியே பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கிற சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்றான். இப்ப சபையார் என்ன பண்றான்னா ஒரு மனமாய் ஊக்கத்தோடு பேதுருக்காக ஜெபம் பண்றான். அப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. வேதம் சொல்லுகிறது, சபை ஜெபத்திற்கு ஒரு மனமாய் ஊக்கத்தோடு நாம் ஜெபிக்கப்படும் போது கர்த்தர் உடனடியாக அங்க அற்புதத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். சபையா ஜெபிக்கிறாங்க. ஜெபித்து கொண்டிருக்கிற அதே நேரத்துல ஒரு தூதன் பேதுருடைய சிறைச்சாலை கடந்து போயிட்டு பேதுரு விழாவில தட்டி அவனை எழுப்பி கடந்து போக வைக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்ம தொடர்ந்து அந்த பன்னெண்டாம் அதிகாரத்தை நம்ம வாசித்தோம் என்றால் எங்க கூடி ஜெபிக்கிறாங்களோ அதே இடத்திற்கு பேதுரு வருகிறத நம்மளால வாசிக்க முடியும். பன்னெண்டு பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, பேதுரு வாசற்கதவை தட்டினதை ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் உற்று கேட்க வந்தார். அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளேயோடி பேதுரு வாசல் முன்னே நிற்கிறார் என்று அறிவித்தார். அப்படி அவர் சொல்லப்படும் போது எல்லாம் அவரை பார்த்து சொல்றாங்க, நீ பிதற்றுகிறாய் என்றார். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள். அப்பொழுது அவருடைய தூதனாய் இருக்கலாம் என்றார்கள். பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான். அவர்கள் திறந்த போது அவனை கண்டு பிரமித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சபை ஜெபத்திற்கு ஒரு மனமாய் ஊக்கத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் உடனடியாக பதில் கொடுக்கிறதை நம்மளால பார்க்க முடியும்.
ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில தனி ஜெபம் எவ்வளவு முக்கியம், குடும்ப ஜெபம் எவ்வளவு முக்கியம், அதே போல சபையோடு ஒரு மனமாய் ஊக்கத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு சொல்றாரு, ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது. இந்த நாட்களிலுமாய் கூட ஒருவேளை நம்ம தனி ஜெபம் ஜெபிக்கலாம், குடும்ப ஜெபம் ஜெபிக்கலாம், சபையில சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம் நம்ம கிட்ட இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால், இனி வரும் நாட்களிலே சபை ஜெபம் உடனடியாக விடுதலை கொடுக்கிறதா இருக்கிறது. ஒருவேளை நம்ம இவ்வளவு நாள் தடைப்பற்றிருந்தால் வருகின்ற நாட்களிலே சபையோடு சேர்ந்து, சபையில இருக்கிற நீதிமான்களோடு சேர்ந்து, பரிசுத்தவான்களோடு சேர்ந்து ஒரு மனமாய் ஊக்கமாய் நாம் ஜெபிக்கப்படும் போது என்னென்ன விண்ணப்பங்கள்லாம் தேவனுடைய பாதத்துல வைக்கிறோமோ அந்த விண்ணப்பத்தை எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிறவராயிரு. கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் எப்படி சபையார் ஊக்கமாய் ஜெபித்தார்களோ நாமும் ஜெபிக்கிற அந்த ஜெபம் மிகவும் பலனுள்ளதா இருக்கு. இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமேன்.